GV மேல்நிலைப் பள்ளி 22 ஆண்டுகளாக மேட்டூர் பகுதியில் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியினை நிர்வகிக்கும் நிர்வாகிகள் புகழ்பெற்ற பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர்கள் ஆவார்கள். குறைந்தது 15 ஆண்டுகள் அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட்டு வருகிறது. 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் சிறப்பிடம் பெற்று வருகிறது. சிறந்த மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தில் சலுகை வழங்கப்பட்டு வருகிறது. வகுப்பறைகள் கேமராக்களால் கண்காணிக்கப்படுகிறது. மாணவர்களின் ஒழுக்கம், சிறப்பான கல்வி, பாதுகாப்பை உறுதி செய்கிறது. பள்ளி பேருந்துகளிலும் கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகிறது. இத்தனி சிறப்பை பெற்ற இப்பள்ளியில் நடப்பாண்டு முதல் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது.
வணக்கம். நமது GV மேல்நிலைப் பள்ளி வரும் கல்வி ஆண்டுல 23ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கப் போகுது. கடந்த 22 ஆண்டுகளாக நமது GV மேல்நிலைப் பள்ளி மேட்டூர் வட்டார அளவில் மிகச்சிறந்த பள்ளி என்று பெயர் பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நமது பள்ளி மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, ஒழுக்கத்தோடு கூடிய சிறந்த கல்வியை நமது பள்ளி வழங்கி வருகின்றது என்பதும் உங்களுக்கு தெரிந்ததுதான். இந்த பள்ளியானது நிர்வகிக்கப்படும் நிர்வாகிகளினுடைய ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பள்ளியை 4 நிர்வாகிகள் அட்மினிஸ்டர் பண்றோம். 4 பேருமே மேட்டூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பள்ளிகளிலிருந்து பணிபுரிந்த ஆசிரியர்கள். நாங்கள் தான் இதில் நிர்வாகிகளாக இருந்து இந்த பள்ளியை சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். ஒழுக்கத்தோடு கூடிய சிறந்த கல்வி என்பது நம்முடைய தாரக மந்திரம். நிர்வாகிகள் மட்டும் இல்லை, நம்ம பள்ளியினுடைய ஆசிரியர்களும் குறைந்தது 15 ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க டீச்சர்ஸ் தான் இருக்காங்க. ஆகவே கல்வி மட்டும் இல்லாம ஒழுக்கத்தோடு கூடிய சிறந்த கல்வி என்று அதை தான் நாங்கள் மீன் பண்றோம். ஸோ இந்த கல்வி பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இதுவரை நமது பள்ளி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை செயல்பட்டது. வருகின்ற கல்வி ஆண்டு முதல் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை வகுப்புகள் ஆட் பண்ண போறோம். ஆகவே 1 to 12ஆம் வகுப்பு வரை நமது பள்ளி செயல்பட போகின்றது வரும் கல்வியாண்டிலிருந்து. ஸோ இந்த வகுப்புகளுக்கு தற்பொழுது சேர்க்கை, it is admission நடந்துட்டு இருக்குது. புதிதாக சேரக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பு வசதிகளிலிருந்து, கல்வியிலிருந்து, ஒழுக்கத்திலிருந்து நாங்கள் 100% கொடுக்க முடியும் என்பதை தெளிவோட சொல்லிக்கொள்கிறோம். இப்போ இந்த அட்மிஷன் நடந்துட்டு இருக்கறனால எல்லாரும் இந்த பள்ளியில் சேர்ந்து பயன்பெறும்படி அன்போட கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.